சீரியஸாக நான் இந்த காரை முத முறையாக பார்க்கும்போது ஜஸ்ட் கோல்டன் பெயிண்ட் அடித்து யூஸ் பண்ணுறாங்கப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ தான் எனக்கு தெரிய வந்துச்சு, இது முழுக்க முழுக்க தங்கத்தாலே செஞ்ச கார். அதுவும் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, மொத்தம் மூணு கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழோட சமயத்தில் சிபிஎஸ் சிட்காம் டெலிவிஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டிவி சேனல் இருந்துச்சு. அந்த டிவி சேனலில் ஒரு டிவி சீரீஸை பப்ளிஷ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அது பாதியோடய நிறுத்தப்பட்டுச்சு. இந்த அன்ஃபினிஷ்டான டிவி சீரீஸோட கதையை திருப்பியும் ரீமேக் பண்ணி ஒரு முழு படத்துக்கான கதையை டெவலப் பண்ணி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ரீமேக்காக ரிலீஸ் ஆன ஒரு படம் தான் the dictator.
I made that up.
ரீமேக்கா ஏடா சொல்கிற அப்படின்னு நீங்கள் ஷாக் ஆகிறீங்கன்னா தயவு செஞ்சு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், please check out. Well, back to the topic. The dictator மூவியில் ஒரு சர்வாதிகாரியோட ப்ரொஜெக்ஷனை பர்ஃபெக்டாக ஒரு கிரேசியான வேல ரீப்ளிகேட் பண்ணணுன்றதுக்காக ரொம்பவே மெனக்கட்டிருக்காங்க. அந்த வகையில் அலாதீன் தன்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட அணு ஆயுதம் இருக்குதுன்றனாலேயே போட்டியும் பொறாமையும் போட்டுக்கிட்டு தனக்கும் அணு ஆயுதம் வேணும்னு சொல்லிட்டு நிறைய சயின்டிஸ்ட் எல்லாம் விளையாட்டுக்கெல்லாம் கொலை பண்ணிக்கிட்டு இருப்பார்.
Where is nuclear Nadal? You had Nadal executed, Supreme Leader. Why did I do that?
இந்த ஒரு ஆங்கிள் ஆஃப் வியூவில் தான் இந்த படத்தோட director mister Larry Paramount picture கம்பெனிக்கிட்ட United அராப்ல இருக்கக்கூடிய பிரின்ஸ் எல்லாம் பயன்படுத்துகிற கோல்டன் கார், தங்கத்திலே செஞ்ச கார், அதில் ஒரு நாலஞ்சு என்னோட ஷூட்டிங்காக ரெண்ட்டுக்கு எடுத்துத்தாங்க அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணியிருக்காரு. பட் பாரமௌண்ட் பிக்சர் கம்பெனி இந்த மாதிரி யுனைடெட் அராப்ல இருந்து ஒரு நாலஞ்சு கோல்டன் காரை யூஎஸ்க்கு ஷூட்டிங்காக ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தால் கூட அதோட இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்டில் ஆரம்பித்து செக்யூரிட்டி முதற்கொண்டு ஆகக்கூடிய செலவு எல்லாத்தையும் கணக்கு போட்டு பார்த்தா அந்த செலவை வச்சு தாங்களே தனக்கான ஒரு நாலஞ்சு கோல்டன் காரை மேக் பண்ணிடலான்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால யூஎஸ்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய பிராண்டடான கார்ஸ் கம்பெனி கிட்டக்க எங்களுக்கு இந்த மாதிரியான கார் வேணும்னு சொல்லி பேசியிருக்காங்க. But unfortunately most of the company இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஒரு ரியல் காரில் பண்ணுறதுன்றது சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி விஷயத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி, இந்த ஒரு காம்ப்ரமைஸ் கண்டிப்பாக எங்கள் பிராண்டோட ரெப்புடேஷனை குறைச்சிரும் அப்படின்னு சொல்லி பயந்து மறுத்துட்டாங்க. பட் ஃபைனலாக தார்ஸ் மோட்டார்ஸ் கம்பெனி அவங்களோட எஸ்யூவிக்கான கார் மாடலில் கோல்டன் பிளேட்டால் எங்களால் இப்படிப்பட்ட ஒரு காரை செஞ்சு கொடுக்க முடியும்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. இந்த end of result Thars Motors company மூணு எஸ்யூவியை முழுக்க முழுக்க கோல்டன் பிளேட்டாலே செஞ்சு the dictator மூவிக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க. அண்ட் இந்த மூணு எஸ்யூவியுமே மேக் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாச்சுன்றதை பாரமௌண்ட் பிக்சர் கம்பெனி வெளியே சொல்ல விரும்பலை. பட் ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த எஸ்யூவி ஏலத்துக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஒன் மில்லியன் டாலர்ஸ்க்கு வாங்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா யார் வாங்கினா எவ்வளோக்கு வாங்கினான்றதை அஃபிஷியலாக எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே லீக் ஆகலை. பட் இருந்தாலும் இந்த நியூஸை தெரிஞ்சுக்கிட்ட சில பல ஜேர்னலிஸ்ட் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஒன் மில்லியனுக்கு இந்த கார் வாங்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தெரிவித்தாங்க சில ப்ரைவேட் சோர்ஸில். ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு வந்து தெரியாது. பட் அப்படி அது உண்மையாக இருந்துச்சுன்னா எவ்வளோக்கு இந்த காரை மேக் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். இது எல்லாமே ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். படத்தில் நமக்கு இந்த காரோட எக்ஸ்டர்னல் லுக் மட்டும் தான் காட்டியிருப்பாங்க. இதுக்குள்ளே எப்படி இருக்கும் அப்படின்றது காட்டப்பட்டிருக்காது. I don't know why. But நம்ம உள்ளே எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ ஒரு வழி இருக்குது. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் I mean two thousand twenty டூவில் Thars Motors company the dictator மூவியில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த எஸ்யூவியோட ரீப்ளிகேஷன்ற மாதிரி தார்ஸ் பிராம்பிரன் the dictator Aladeen edition M M two thousand twenty டூன்னு சொல்லிட்டு ஒரு காரை லான்ச் பண்ணியிருக்காங்க. சேம் டு சேம் நம்ம அந்த படத்தில் பார்த்தா அதே காரோட மாடல் தான். பட் அதில் வந்து முழுக்க முழுக்க தங்கத்தோட பிளேட்டாலே செஞ்சுருப்பாங்க. பட் இங்கே வந்து கோல்டன் கோட்டிங்கில் செய்யப்பட்ட காப்பரை பயன்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட எண்ணூறு ஹெச்பி பவர் அண்டு எழுநூற்றி முப்பத்தி எட்டு டார்க் பவர் இருக்கக்கூடிய இந்த ஒரு கார் கம்பெனி கிளைம் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னா ஜீரோ டு அறுபது ஸ்பீடை கிராஸ் பண்ணுறதுக்கு வெறும் த்ரீ பாயிண்ட் எயிட் செகண்ட் தான் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நமக்கு இப்போ முக்கியம் இல்லை, உள்ள இன்டீரியல் எப்படி இருக்குன்றதான் பார்க்கணும். வெல், இந்த காரோட இன்டீரியரில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடியது எல்லாமே முழுக்க முழுக்க லெதர்ஸ் தான். அதுவும் பைத்தான் பாம்பு அண்டு முதலையோட தோலாலே செய்யப்பட்ட லெதர்ஸ் தான். இது போக வந்து அமெரிக்கன் பிரசிடெண்ட்டுக்கு எப்படி அவங்களோட காரில் சேஃப்டியெல்லாம் கொடுப்பாங்களோ அதே மாதிரி bullet proof, black box, recordings, lockers, A to இசட்டாக இந்த காருக்குள்ளேயும் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. So that is for today guys. இன்றைக்கான வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். And bye from Rishokan.